அண்ணே வணக்கண்ணே. என்ன தம்பி, என்ன எம்பிட்டு தூரம்? ஒன்றும் இல்லைண்ணே, இந்த லாக்டவுனு இதெல்லாம் போட்டதில் சம்பளம்லாம் கொஞ்சம் பாதி பாதி தான் போட்டாங்க. அதான் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. பணம் உதவி வேணுமா? ஆமாண்ணே, கொடுத்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம். எவ்வளோ வேணும்?
ஒரு ஐயாயிரரூவா இருந்தால் போதுங்கண்ணே. ரெண்டு நாளில் கொடுத்துருவேண்ணே. ரெண்டே நாள் தான். ஐயாயிரரூவா கொடுத்தீங்கன்னா ரெண்டு நாளில் கொடுத்துருவேன். ஐயாயிரம் தானே?
சரி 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 பண்ணிடலாம். இதை எங்கே வச்சேன் காணுமே.
என்னண்ணே தேடுறீங்க?
இல்லை, அந்த ஃபோன் கழுதை எங்கே வச்சேன்னு தெரில தம்பி.
ஃபோனா?
உன் ஃபோனை கொண்டா. ஆ இந்தாங்க. லாக் என்ன தம்பி? நம்பரா?
ஆமாண்ணே, ஒன்று ரெண்டு மூணு நாலு தானே.
ஆ இங்கே தான் அடிக்குது. எங்கே?
ஆ அங்கே தானே இருக்குது. அங்கே இருந்தால் சத்தம் வருது.
அட கழுதை, இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. ஆ சரி தம்பி, சரி ஓகே.
ஆ சரி.
எவ்வளோ கிட்ட? ஐயாயிரம். ஓகே பண்ணிடலாம்.
ஆ கொடுங்க.
இந்தா தம்பி, எல்லாம் நூறுரூவா தலை இருக்குது, எண்ணி பார்த்துக்க சரியாக இருக்கான்ட்டு.
ஆ சரியாக இருக்குண்ணே, சரியாக இருக்கு.
ஐநூறுரூவா வட்டிக்கு போக மிச்சம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. சரியாக இருக்குல்ல தம்பி?
ஆ சரியாக இருக்குண்ணே.
ரைட்டு, பார்த்து போயிட்டு வாங்க.
அண்ணே என் ஃபோனு.
ஃபோனா? ஃபோனுக்கு தான் தம்பி பணம் கொடுத்துருக்கு. ரெண்டு நாள் கழித்து பணத்தை கொடுத்துட்டு ஃபோனை வாங்கிக்கோங்க.
அண்ணே ஃபோனு இல்லைன்னா எனக்கு கையும் விட காலும் விடானே.
இந்தாங்க, சிம் கார்டு வேணுங்களா உங்களுக்கு? இது எப்படி தம்பி, இந்த சைடு ஓட்டை இருக்கா? எங்கே அது குச்சி எடு.
அண்ணே
இந்தாங்க சிம் கார்டு வச்சுக்கோங்க தம்பி.
என்னண்ணே ரெண்டு நாள் தானே கொடுத்துருவேண்ணே.
ரெண்டு நாளில் பணத்தை கொடுத்துட்டு ஃபோனை வாங்கிக்கோங்க.
பத்திரமா பார்த்துக்கங்க.
பத்திரமா தான் இருக்கும். நான் என்ன இதை திங்கவா போகிறேன்? அட போங்க தம்பி, போங்க போங்க, பார்த்து போங்க.
பஸ்ஸு இன்னும் ஒன்றும் காணும். ஒரு சேர் ஓட்டம் வந்தாவது ஏறி போகலாம். நமக்கு இவன் இப்படி பார்க்குறான். ஃபோன் திருடனா இருக்குமோ? சொல்ல முடியாது. நம்ம ஒரு பெரிய ஸ்டார் ஆச்சே, புஜித் அப்படிங்கிற இந்த ஸ்டார்கிட்ட இருந்தே திருடிடுவானோ? ஒருவேளை ஞாபகார்த்தமாக வச்சுக்கலான்ட்டு திருடிட்டான்னா?
ஹலோ சார். ஆமாம் சார்.
சோதிக்கிறீங்க.
Hello sir.
பத்திரமா வச்சுக்கோ.
Yes sir, I will be there in ten minutes sir.
ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்காக முப்பதாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டானே.
Okay sir, okay sir, okay.
Okay sir.
சீக்கிரம் மீட்கணும், ஃபோனை மீட்கணும். சம்பளம் மட்டும் போடட்டும்.
Sure sir, I will come in auto. Okay okay okay.
என்ன
அசந்திராடா புஜித்து, அசந்திராத. நீ பெரிய ஸ்டாராகி சம்பளம் வாங்குற வரைக்கும் இந்த ஃபோன் ரொம்ப முக்கியம், கவனமாக பிடிச்சிக்க.
ஆ உலகத்தில் இல்லாத ஃபோன் வச்சுருக்காங்களா? முப்பதாயிரம் ரூபா போட்டு ஃபோன் வாங்கினா நானே எவ்வளோ அடக்கமாக இருப்பேன். இவன் என்னமோ ஒன்றரை நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு வாங்கிட்டு சீனை போட்டுக்கிட்டு.
சார் சம்பளம் எப்போ தான் க்ரெடிட் ஆகும்னு தெரில. க்ரெடிட் ஆனால் இதை முடிச்சு விட்றலாம்.
ஹாய் மச்சான், வாடா. என்னடா மச்சான் டல்லாக இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சும்மா சொல்கிறேன். திடீர்னு ஒரு எமர்ஜென்சியில் ஒரு ஐயாயிரரூவா அவசரமாகி போச்சு. சரி அதான் வந்து ஒருத்தன்ட்ட வாங்க போனேன், ஃபோனை பிடுங்கி வச்சுட்டான்டா. ஃபோனை பிடுங்கி வச்சுட்டு ஐயாயிரரூவா கொடுத்தான். இன்னைக்கு சம்பளம் வந்தோடனே மொதல் போயிட்டு அவன் முகத்தில் விட்டு எறிஞ்சிட்டு என் செல்லத்தை மீட்டுட்டு வரணும்டா, மீட்டுட்டு வரணும்.
அப்போ உனக்கு விஷயமே தெரியாதா?
ஆமாம். என்னடா விஷயம்?
இந்த மாதம் சம்பளத்தை ஹோல்டு பண்ணிட்டாங்க.
என்னது ஹோல்டு பண்ணிட்டாங்களா? ஐயோ முப்பதாயிரம் ரூபா ஃபோனு போச்சா? ஐயோ இனிமேல் நீ தான் எனக்கு பெர்மனண்ட்டு போல. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு முப்பதாயிரம் ரூபாய் போல விட்ட மொதல் முட்டா பையன் நானாக தான்டா இருப்பேன்.
எவ்வளோ கடன் வாங்கியிருந்தேன்?
ஐயாயிரம் ரூபா தான்டா.
ஐயாயிரம் ரூபாயா?
தூ, ஐயாயிரம் ரூபாய்க்கு போய்கிட்டு உங்ககிட்ட இருக்கா? இருந்தால் குர்ரா மச்சாட்டே, அடுத்து சம்பளம் போட்டோன்னே நான் கொடுத்துட்றேன்.
என்கிட்ட இல்லை, உன் சிம் கார்டு கொடு. சிம் கார்டா? எதுக்குடா? இரு கழட்டி தரேன். இந்தா. என்னடா பண்ணுற? இப்போல்லாம் எத்தனை ஆப் வந்துருச்சு, இன்னும் போயிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீ வந்து கேட்டுக்கிட்டு. ஆ, உன் பேன் கார்டு கொடு. இந்தா. அப்படியே ஸ்மைல் பண்ண, செல்ஃபி. ஓகே மச்சான், உனக்கு பத்தாயிரம் ரூபாய் எலிஜிபிளா? போட்டுடலாமா?
போட்டுடா போட்டுரு. எப்போ திருப்பி தரணும்?
ஃபஸ்ட்டு அறுபது, மொத்தம் தொண்ணூறு நாளைக்குள்ளே கட்டணும். மொதல் டியூ வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு. ஓகே, அடுத்த டியூ வந்து அக்டோபர் முப்பது. போட்டுருவா?
போட்டுடா மச்சான், போட்டுரு.
ஓகே போட்டுடலாம். ம் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு பணம். மெசேஜ் பார்த்துக்க.
டேய் சூப்பர்ரா.
எவ்வளோ ஆப் வந்து போச்சு. இன்னும் வந்து ஐயாயிரத்துக்கு போய் கடனுக்கு நின்னுட்டு இதை எடுத்துட்டு அவன் மூஞ்சில் போய் தூக்கி எறிஞ்சிட்டு அப்புறம் பார்க்குறேன். எப்போ என்ன சொன்னேன்? ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் ஆகஸ்ட் பதினஞ்சா?
ஆகஸ்ட் பதினஞ்சுடா.
அடுத்து அக்டோபர் முப்பது.
அக்டோபர் முப்பது.
ஓகே, சரி ஓகே. அந்த ஃபோனை வாங்கினோடனே இந்த சிம் கார்டு அதில் போட்டு நான் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி நான் டியூ கட்டிக்கிறேன். ஆகஸ்ட் பதினஞ்சு. ஆகஸ்ட் பதினஞ்சு எவ்வளோ கட்டணும்?
ஆகஸ்ட் பதினஞ்சு ஒம்பதாயிரத்தி எண்ணூறுரா.
என்னது ஒம்பதாயிரத்தி எண்ணூறா? டேய், நமக்கு கிரெடிட் ஆனதே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி நானூறு என்னமோ தாண்டா வந்திருக்கு.
அது வட்டி போக கிரெடிட்டாக இருக்குடா.
சரி, வட்டி போக அப்போ இன்னொரு இன்ஸ்டால்மெண்ட் வேறு இருக்குங்கிற, என்னது? அக்டோபர் முப்பதில் ஆறுநூறுவாயா?
அது ஆறுநூறுவா கட்டணும்டா.
அப்போ நம்ம வந்து பத்தாயிரரூவா வாங்கினக்கு ஒம்பதாயிரத்தி அறநூறுவா கொடுத்தா திருப்பி கட்டும்போது பரவாயில்ல, ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு வந்து கொடுக்குறாங்களே. ரைட்டு, ரொம்ப thanks மச்சான், கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றணும், உன்னை நான் மறக்கவே மாட்டேன்.
சரி ஓகே.
இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது கடமை இல்லையா? நண்பனுக்கு இது கூட செய்ய மாட்டேனா? நண்பன்டா நண்பன். பார்த்து ஃபோனை வாங்கிட்டு வா. இந்தா உன் சிம் கார்டு. போகிறேன், போயிட்டு என் ஃபோனை வாங்கிட்டு வரேன்டா மச்சான். தேங்க்ஸ்டா மச்சான். ஐயோ, ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்க. ம் சார் கட்டி க நோ நோ ப்ராப்ளம் சார், அதெல்லாம் கட்டிடு கட்டிடு. நான் பண்ணுறேன், நான் வந்துட்டே கேட்போம். ஹலோ மச்சான், என்னடா லீவு போட்ட, உடம்பு சரியில்லையா? இல்லைடா மச்சான், ஆஃபீஸ் எனக்கு வந்து வர்றங்க இன்னைக்கு மூடு இல்லை. என்ன விஷயம் சொல்லு. ஆ அது ஒன்றும் இல்லை மச்சான், நீ ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்த இல்லையா, அது இந்த டியூ வந்துருச்சு ஆகஸ்ட் பதினஞ்சு. அதான் வேறு இங்கே ஃபோன் வேறு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டேய் கட்டிடுறா, இல்லைன்னா கான்டாக்ட்ஸுக்கெலாம் நீ ஒரு ஃப்ராடு அப்படின்ட்டு மெசேஜ் அனுப்பிடுவாங்க. இல்லை இது கான்டாக்ட்ஸ்க்கெலாம் அனுப்புவாங்களா? டே இதெல்லாம் நீ முதல் சொல்லவே இல்லை. இல்லை அப்படி அனுப்புவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அது இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன்னா நான் தான் இது வரைக்கும் ஆன்லைன் லோன் வாங்கினேன் இல்லை இல்லை. சரி இப்போ இப்போ நான் என்ன பண்ணுறது? இப்போ என் கையில் காசு இல்லைடா. திரும்ப நான் அவன்கிட்ட போனால் என்னை காரி துப்புவான். சரி விடு, இதை அடைக்கிறதுக்கு வந்து இன்னொரு ஆப் இருக்கும் தரு பாரு. இதை மாதிரி எத்தனை ஆப் இருக்குது, ஆன்லைன் லோன் ஆப்லாம் இன்றைக்கி நிறையா இருக்குடா. இன்னொருத்தண்ட வாங்கி வந்துட்ட கொடு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? சம்பளம் போட்டோன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணுறேன், பார்த்துக்கலாம். இன்னொரு ஆப்பா சரி அனுப்பு அனுப்பு, சீக்கிரம் அனுப்பு. ஆ ஓகே பாய். ஐயோ என் பொழப்பு இப்படி ஆகி போச்சே. ம் ஆதாரு, எடுத்தாச்சு. ஆ, பேன் கார்டு எடுத்தாச்சு. செல்ஃபி ஓகே, கிரெடிட்டட். ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா இது கட்டுறதுக்கு அவ்வளவு பேச்சாடா பேசுறீங்க. டேய் இந்த கட்டுறேன்டா. பே பேமெண்ட். நாங்கெல்லாம் யாரு? அமெரிக்காக்காரனுக்கு அல்வா கிண்டி கொடுத்தவங்க. நம்மளே அசிங்கப்படுத்த பார்க்குறாங்க. இது அடுத்து டியூ வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த மாதிரி இன்னொரு ஆப் இருக்கும், வாங்க வேண்டியதான். சம்பளம் போடுற வரைக்கும் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்துக்குவோம். ஓகே, என்னடா இப்போ தான் டியூ கட்டணும், அதுக்குள்ளே அடுத்த டியூவா? நிம்மதியாக தூங்கக்கூட முடியலையே. ஃபோன் மேலே ஃபோன் அடிக்கிறாங்க. வேறு ஆப் இருக்கான்னு தேடுவோம். இவன்ட்ட போட்டு பார்ப்போமா? PAN card, Aadhaar, Aadhaar processing processing சீக்கிரம் சீக்கிரம். எலிஜிபிள் போடுறாளோட. பாடா, இது இந்த மாதம் பிடிச்சாச்சு. சம்பளம் போட்டு தொலைஞ்சாங்கன்னா பிரச்சனை இல்லை, அப்படியே போய்கிட்டே இருக்கே. ஐம்பதாயிரரூவா வேணுமே. நாளைக்குள்ளே ஐம்பதாயிரரூவா கட்டலைன்னா பயங்கர அசிங்கப்படுத்திடுவாங்க. வெறும் ஒரு ஐயாயிரம் ரூபா தான்டா கடன் வாங்க போனேன். ஆ, இந்த ஆப்பில் இருக்கு அந்த ஆப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களேடா. இந்த வட்டிக்காரன்ட்ட வாங்கினா கூட ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐநூறுரூவா தான்டா வட்டி போடுறான். இவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏழாயிரம் ரூபா பதினஞ்சு நாளில் கட்டு. இப்படியே சொல்லி சொல்லி ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கி இன்னொன்று வாங்கி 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 ஐயாயிரம் ரூபா கடன் அடைக்க கடன் வாங்கி போய் ஐம்பதாயிரம் ரூபா கடனை வச்சுட்டு உட்காந்துட்ருக்கோம். இதெல்லாம் எப்போ அடைக்கிறது? அவ்வளோதான். இவங்க சம்பளத்தை போடுற மாதிரியும் தெரியல. என்ன பண்ணுறேன்னு தெரியல, பைத்தியம் பிடிச்சிடுற மாதிரி இருக்கு. யாருக்கிட்ட கடனை கேட்குறது திரும்ப? என்ன மெசேஜு? ஒன்று. Wow, your credit score is above seven hundred. You are eligible for one lakh loan. Apply now. கடன் வாங்கி வாங்கி கொடுத்து கிரெடிட் ஸ்கோர் ஏறிடுச்சு போல். ஒரு லட்ச ரூபா வேறு என்ன பண்ணுறது, போட்டு தொலைவோம். எங்கள் பேன் கார்டு திரும்ப எடு. பேன் கார்டு செல்ஃபி, இதுக்கு ஒன்றும் குறைச்சலே கிடையாது.
எலிஜிபிள் போடு, வேறு வழி இல்லை. கிரெடிட் பண்ணிட்டாங்க. ஓகே, அதான் ஆண்டவன் வந்து ஒரு பக்கம் கதை உடைச்சாலும் இன்னொரு பக்கம் கொடுத்துட்டே இருப்பான். அசால்ட்டாக அடைச்சிடலாம், பார்த்துருவோம். ஓகே, சம்பளத்தை எப்போ போடுவாங்கன்னு தெரியலையே. ஐயோ, வெறும் ஐயாயிரம் ரூபா தான்டா நான் கடன் வாங்க போனேன். இன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபா கடைக்காரனாக்கி விட்டீங்களேடா. டேய், இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாக இருக்கடா. ஆனால் ஒன்று சொல்கிறேன்டா, நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா, நல்லாவே இருக்க மாட்டீங்க. அடுத்தவன் கஷ்டத்தில் குளிர் ஆயிருங்களே. உனக்கு எங்கே போச்சு புத்தி, உனக்கு எங்கே போச்சு? ஒன்றை சொல்லணும், வீட்டில் பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்களே, கடன் வாங்காத வாங்காத வாங்காதன்னு. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இதெல்லாம் இப்போதான் தெரியுது, கடன் பட்டவன் மனசு எப்படி கஷ்டப்படும். கடனே வாங்காதவன் ஒரு ஐயாயிரம் ரூபா வாங்கி இன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபா கடன்காரனா வந்து. மக்களே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க, கடனே வாங்காதீங்க. இருக்கிறதுக்குள்ள கஞ்சியை குடிச்சிட்டாவது வாழுங்க, இல்லையா பட்னி கூட கிடங்க. அப்படி கடன்னு வாங்கணும்னு வந்தால் கூட உங்களால் எதை அடைக்க முடியுமோ அதை மட்டும் வாங்குங்க. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடனை வாங்கி அடைச்சிங்க, என் நிலமை தான். பார்த்தீங்களா, ஐயாயிரம் ரூபா, வெறும் ஐயாயிரம் ரூபா கடன் அடைக்க ஒரு இடத்துல கடன் வாங்கினேன். இன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபா கடன்காரன் ஆயிட்டேன். ம் மக்களே, கடன் வாங்காதீங்கப்பா. அதுவும் ஈஸியாக ஆதாரம் வச்சு கொடுத்துருவேன், பேன் கார்டை வச்சு கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்க பாருங்க. போகவே போகாதீங்க, மாட்டிக்குவீங்க என்ன மாதிரி.